ரொம்ப நேரம் வச்சு.
அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, அடி வாங்குவீங்க.
அடுத்து பேசு.
Hi friends.
Rithu நமக்காக ஒரு ரைம்ஸ் பாட போறான்.
யார் இருக்கீங்க வாங்க அப்படின்னு.
யார் இருக்கீங்க வாங்க.
ரித்து நமக்காக ஒரு ரைம்ஸ் பாட போறான். பாடு ரித்து.
ரைம்ஸ் பாடு.
தொப்பி மாமா வந்தாரு.
ஏய், அதே பாடிட்டு பாட்டு பாடு, இல்ல வேற ஏதாவது.
பாட்டா? பாட்டு எனக்கு தெரியாது.
சரி, பாடுப்பா.
என்னம்மா எனக்கு?
பாடு. நீ பாடினாதான் இது பண்ண.
சரி விடு, தொப்பி மாமா வந்தாங்க பாரு.
தொப்பி மாமா வந்தாரு, தொப்பியை கைட்டி போட்டாரு, சாக்கு பைய எத்தாரு, சறுக்குட்டு வீந்தாரு.
வேற எதுனா? எங்கக்கா? ஐயோ, துண்டை தலையில போட்டு போட்டு உட்கார வச்சேன். ஏறி ஒரு நாள் வேலைக்கு.
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோத்த போட்டு தீய தூர ஓட்டு.
அப்ப எல்லாரும் அங்க இவன் அதுக்கு மேல அங்க ஒரு காடு இருக்கு, மரம், அந்த முள்ளுவலி மரம் இருக்கு, அங்க உட்கார்றா. ஒரு மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் நான் ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில இருக்குங்கா, அங்க கூட்டிட்டு போயிடுவேன்.
படிட்டேன்.
ஐயோ, நீங்க பேசுங்க கம்முனு.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாடு.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு.
எல்லாம் தூங்க போச்சு, கத்திரிக்காய்
அம்மா,
கத்திரிக்காய் எட்டி உதச்சி அழுதுடுச்சு.
எட்டி உதைக்க அழுதுடுச்சு,
இரு, யாருன்னா வந்தா பாடுவாங்க.
அம்மா வந்து கொஞ்சினதும்
அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிடுச்சு.
வந்தா
சிரிச்சிடுச்சு.
யாருமே இன்னும் வரலம்மா. இப்போ ஒரு நிமிஷம் தானே ஆயிருக்கு. எப்படியும் ஒரு 10 நிமிஷம் மேலே ஆகுமா?
ம்.
10 செகண்ட். ம் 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 ம்.
ஒருத்தவங்க வந்தாலும் பாட ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
இன்னும் ஒருத்தர் வரல. அது ரொம்ப நேரம் ஆனா ஒருத்தர்
அம்மா, நீங்க தான் செல் வச்சிருக்கீங்களே, லைவ் போங்க.
ஆளு நீ பண்ணு இதுல வாசல்ல.
என்ன அது?
ஆ
என்ன சார் மிஸ், 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
லைவ் ஆதிக்கு எப்படி வரும்? அதான் சொல்கிறேனே, 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து அப்போ தான் கொஞ்சம் பேர் வருவாங்க. ஏற்கனவே வந்து நிறையா லைவ் வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் பேசி வச்சுட்டு லைனில் வருவாங்க. நமக்கு தான் யாருமே குரூப்பே இல்லையே, யாரும் வர மாட்டாங்களே.
இல்ல, ஏய் சுபா, நீ பாட்டி செல்ல எடுத்து பாரு, அப்படின்னா ஒரு ஆள் வந்துரும்ல.
ஆ ஆ, நான் பாரு.
எடு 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 சுபா, நீ பாரு, நாங்க பண்றதெல்லாம் பாரு. ஐயோ, பாட்டி செல்லு என்கிட்ட இருக்குது, சாரி.
பாப்பா தம்பி.
இது கொடு.
எழுதிட்டு இருக்கு.
அப்புறமேட்டு வச்சுக்கோ.
ஆ
ரித்து சொல்லு, ரித்து சொல்லு.
மானாசரி ரித்து செல்லு எடுத்துருவா.
ரெண்டு பேர் வந்துட்டாங்க. தம்பி வா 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 வா, பாட்டு பாடு.
ஏய் ஏய், ரித்து ரித்து ரித்து.
தொப்பி மாமா வந்தாரு, தொப்பிய கைட்டி போ சாக்கு பைய எத்தாரு, சறுக்குட்டு வீந்தாரு.
பாட்டு எப்படி இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
உருளைக்கிழங்கு செலவு போயிட்டாங்க.
பாட்டு எப்படி?
போயிட்டாங்க. இவன் வருவாங்க, இடையில ஓடிடுவாங்க, வருவாங்க, இடையில ஓடிடுவாங்க. அது
இந்த அது யூனிஃபார்ம்.
இது நெட் இல்ல.
7 பேர் வந்துட்டாங்க.
ஏய், உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
இது யாரு? ஸ்கோர்
கத்திரிக்காய் கூட இல்ல
Welcome to live.
Beautiful girls இல்ல பாய்ன்னு எல்லாரும் கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்.
தூங்க போச்சு.
சரி சரி.
சொல்லு, நான் பாய்ஸ்ன்னு சொல்லு.
கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு.
ஹாய், நான் பாய்.
கத்திரிக்காய் எட்டி உதச்சி அழுதுடுச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிஞ்சிடுச்சு.
குட்டி பிம்பிள் பியூட்டிஃபுல் பாய்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் வந்து கேர்ள்ஸ் கிடையாது, பாய்ஸ்.
நான் கேர்ள்ஸ் கிடையாது, boys.
Which language sister?
என்னது இல்லை?
Tamil Tamil Tamil
Tamil Tamil. I am speaking Tamil சொல்லு. சொல்லு, I am speaking Tamil.
Tamil Tamil.
I am speaking Tamil.
English 12 English English இங்கிலீஷில் ஏதாவது song rhymes.
Tamil பாடு. குஜராத்தி, ஐயோ குஜராத்லாம் எனக்கு தெரியாதுங்க, தமிழ் தான் தெரியும். ஹிந்தில வராங்க, Gujarati வராங்க.
We don't know Gujarat. We don't know Gujarati.
goal goal Super Tamil.
We know only Tamil. Tamizha? Yes, Tamil.
S சொல்லு. S.
So cute.
Yes.
So cute baby girl.
நான் வர மாட்டேன்.
ஏ ஓகே ஓகே.
இவன் ஏ கேர்ள்ஸ்னா அக்காவும் தான் குறிக்கிறாங்க. அலைய இத்தனை இது ஆதிரா அக்கா இருக்காங்கல்ல தம்பி, நீ ஒன்னும் பாய்ஸ்
ஆ ஏய் கெட் அப். ஏய், he is boy. Tell get up. சொல்லு, நான் பாய் அப்படின்னு சொல்லு.
நான் பாய்.
பாய்ஸ் சொல்லு.
நான் பாய்ஸ்.
என்ன பாய்ன்னு சொல்லுங்க.
I'm
எல்லாரும் கேர்ள்ஸ்னே என்ன அனுப்புறீங்க. எல்லாருமே வந்து message தான்.
Tamil Nadu girl so cute.
Tamil Nadu okay. இவங்க யாரு குஜராத்காரங்களா?
ஐயா,
ஏய் வெயிட் வெயிட். ஏ எதா பாடு, எதா பாடு.
இரு தம்பி.
எனக்கெல்லாம் தெரியாது.
இன்னொரு ரைம்ஸ் எதனா பாடு தம்பி.
என்னை பொண்ணுன்னு கூப்பிட்டா இதுக்கப்புறம் நான் வரவே மாட்டேன்.
நீ சொல்லி பொண்ணுலாம் இல்லைங்க.
ஏ சரி சரி, அவ்வளோதான். பொண்ணுலாம் இனிமே கூப்பிட மாட்டான். நீ சொல்லு. நீ ஏதாவது வேற ஏதாவது சொல்லு.
நீ சொல்லு.
நாங்கள் பிரியாணி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க சொல்லு.
எல்லாரையும்
நாங்கள் பிரியாணி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க.
எங்கள் சேனலை
மீல் மேக்கர் பிரியாணி.
மீன் மேக்கர் பிரியாணி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு தம்பி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க.
எப்பயும்
எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க.
நாங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் சொல்லு.
Cuddalore district, Veppur.
Veppur.
So nice voice, thank you சொல்லு.
Thank you.
பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க அந்த வீடியோவை. Thank you சொல்லு.
Thank you.
So nice we.
போயிட்டு வாங்க, வந்துட்டு வந்து.
அந்த சேனலுக்கும் லைக் பண்ணுங்க.
சரிடா தம்பி, சரிடா தம்பின்னு அமைச்சிருக்காங்க. ஏய், தமிழ் தமிழ் ஒருத்தவங்க இருக்காங்க.
சரிடா தம்பி. தமிழ் ஒருத்தவங்க, அது ஹிந்துஸ்தான் ஏசி என்ஜினியர்ஸ். ஐயோ
சொல்லு.
இன்ஜினியர்ஸ் வராங்க.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரிடா தம்பி. நான்
பண்ணி பாரு.
தமிழ்நாடு கேர்ள்ஸ்.
ரொட்டேட் பண்ண சொல்கிறாங்க, ரொட்டேட் பண்ண சொல்கிறாங்க சரி.
ஏய் என்ன இது?
இப்படி வை, இப்படி இப்படி சத்திமேஷ்.
இது இப்படி வை. அப்படி ரொட்டேட் ஆகாதா அது? லைவ்ல ரொட்டேட் ஆகக்கூடாது.
இன்னும் 7 பேர் வந்துட்டாங்க. அது
ஐயோ குறைஞ்சிட்டே வராங்க சத்திமேஷ். 5 பேர் இருந்தாங்க.
16.
இல்ல அப்படி இல்ல, அது வருவாங்க.
3 பேர் தான் இருக்காங்க இப்போ.
நீ பாடின பாட்டு எப்படி இருக்கும்? பேசிட்டே இருக்கணும். பேசிட்டே இருந்தா வருவாங்க.
பேசு, உருளைக்கிழங்கு செல்ல குடி பாடு.
சில
என்னது
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதச்சி அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிடுச்சு.
நல்லா இருக்கு. என் பாட்டு எப்படி இருக்குன்னு கேளுங்க.
என் பாட்டு எப்படி இருக்கு?
ஏய் வர மெசேஜ் படி எல்லாம் ஓடிட்டாங்க. இப்பதான் 2 பேர் வராங்க. லைக் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க.
என் பாட்டு எப்படி இருக்குன்னு கேளுங்க. உன் வாய்ஸ் தான் இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்குன்னு அனுப்புறாங்க. இதே அதே 2 மணி நேரம் நம்ம ஓட்டணும்னா வச்சுக்கோ.
நிறைய பேர் வந்துருவாங்க.
ம். அதான் கேட்பேன்.
பாடுத்தோ? யார் பாட்டு பாடு?
என்ன?
தோசை தோசை பாட்டு பாடு. தோசைமா தோசை பாட்டு பாடு.
தோசைமா தோசை தோசைமா தோசை.
இல்லை ஃப்ரேமு ஏதாவது எடுத்துகிட்டு வந்து காட்டு, நான் இதெல்லாம் வச்சுருக்கோம் அப்படி இப்படின்னு ஏதாவது எடுத்துருவா போ. ஏதாவது எடுத்துருவா போ.
நான் என்ன,
என் பவுச் எடுத்துருவா, இல்லை நல்லாயிருக்கும். கீ செயின் சூப்பராக இருக்கும், அது காட்டுவா.
ஹேண்ட் ரைட்டிங் காமி, ஹேண்ட் ரைட்டிங் ரித்து ஹேண்ட் ரைட்டிங் காமி.
ஏய் இருக்காது, நம்ப மாட்டாங்க.
பரவாயில்ல.
ஏய் ரித்து சூப்பராக, இது கூட சூப்பராக எழுதுவான் கேளுங்க சதீஷ்.
ம். இந்தாதி.
இப்போ நீ பண்ணு.
நம்ம இன்னும் அதை போடவே இல்லை. அதுக்குள்ளே அந்த வீடியோ பார்த்தோமா? ம்.
சுபா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா சதீஷ்.
ஆ
ஆ ஏய் இதெல்லாம் ஏன்டா டேய், இதை காட்டினாவது ஒரு ஒரு ஆள் தான் இருக்காங்க சதீஷ்.
நாங்க இது வச்சிருக்கோம்.
டக்கு டக்குன்னு பேசு.
ஆ பேசிட்டே இருக்கணும்.
ஏய் வந்து இங்கே பாரு, ரிவ்யூ காட்டு. இந்த பவுச் நாங்கள் வாங்கியிருக்கோம், இது சூப்பராக இருக்கு அப்படி சொல்லு.
ம்.
இந்த பவுச் நாங்க வாங்கியிருக்கோம். இது சூப்பரா இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நேரா காட்டாது. இப்படி வச்சுக்கோ. அது இப்படி காமி, நேரா முன்னாடி காமி.
கிச்சன் காமி, கிச்சன் இருக்கு சொல்ல வராத.
ஒரு கீ செயின் இருக்கு.
என்ன எரேசர் காட்டு.
ஒரு புது இரேசர் இருக்கு.
அந்த பவுச்சருக்குள்ள என்ன இருக்கு?
கிட்கேட் இருக்கு.
பென்னு தெரியல, பென்னு.
பென் இருக்கு. பென் இருக்கு.
எனக்கு பெண் சொல்லு.
கம் இருக்கு,
Blue pen,
blue pen இருக்கு, Refill
refill pen.
இதெல்லாம் அந்த பவுச்சுக்குள்ள இருக்கு.
பென் இருக்கு,
இது வந்துட்டாங்க இன்னொரு ஆள். டிப் பாக்ஸ்,
டிப் இருக்கு,
இன்னும் வந்து வந்து போவாங்க அது நிறைய பேர்.
புது பென்சில், யூனிகார்ன் பென்சில்.
புது பென்சில் இருக்கு, Unicorn pencil.
ஏய் எல்லாம் எனக்கு பண்ணிட்டேன்டா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க போல, பண்ணிட்டேன்டான்னு அமைச்சிருக்காங்க.
ஆ,
நெக்ஸ்ட்டு உங்கள் வீடியோ
தெளிவா இல்லையா? நம்ம என்ன பண்ணோம்? நம்ம இன்னும் அந்த வீடியோ போடல.
எந்த வீடியோ?
பிரியாணி வீடியோ.
ஐயோ
நான் அதான்
பேசிட்டே இருந்தா வரும்.
இங்கே பாருங்க, இந்த கீ செயின் பண்ண.
இந்த கீ செயின் பாருங்க, அப்புறம் இந்த லைட் பாருங்க.
எங்க பெரியம்மா எப்படி தூங்குறாங்க காமி.
இந்த எங்க பெரியம்மா இப்படி தூங்குறாங்க.
காமெடி பின்னாடி காமெடி.
எங்க பெரியம்மா இப்படி தூங்குறாங்க.
கீழே கீர்னா கீர்னா காமிக்கிறேன்.
எங்க சுபாக்கு ஆசை பாட்டி எப்படிலாம் அசிங்கப்படுத்தலாம். ஏறு ஏறு ஏதோ வந்துருச்சு. சத்தியமிஸ்டர்
எல்லாம்
அது வாங்க தெரியல, வாங்க தெரியுது.
ஏ
வச்சா டிங்கு டிங்கு.
ஏ லூசே, இதுல என்னடி இருக்கு? பைத்தியமாடி நீ?
ஆகல. சரி, ரித்து செல்ல வராதே.
பொது உடைமை
ரித்து வாசல்ல காமி என்ன வந்து நான் பாக்குறேன்.
இந்த அது இப்போ மறுபடியும் வந்துட்டாங்க. அது பேசாது.
எத்தனை பேர் வந்துட்டாங்க?
என்ன இருக்கு? ரெண்டு பேர் இருக்காங்களா?
எதனா பேச எதனா பேசாதான் லைன் அதான்.
இது ப்ளூ ரீஃபில். எங்கடா black colour, black
Android
Handwriting handwriting
இருக்கு. பின்னாடி கேமரா வந்துருச்சு அட்டுக்கு சத்தியமே.
நீங்க பாருங்க
handwriting
ஆமா, முன்னாடி கேமரா எடுத்துருக்குங்க.
எவ்வளவு தப்புன்னு. நீங்களே பாருங்க எவ்வளவு தப்புன்னு.
handwriting handwriting
பாருங்க பாருங்க
ம்.
handwriting.
தப்பு எவ்வளவு தப்பு கிடக்குதுன்னு.
ஏய் லூசு பைத்தியம்,
இது எங்கள் ஊர்.
அது
இது இந்த மாதிரி எங்கள் ஊரில் லைட் விற்கும்.
இந்த அது
வரமாட்டேன்.
ஓ
அது அது
ஏ அவன் வரமாட்டா பாப்பா,
என்ன தரணி
சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவரை வந்துட்டு அந்த கூட்டு.
இந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் லைட் விற்கும்.
அடா பாவி, எல்லா ஊர்லயும் அதாட்டா விற்கும்.
எங்க வீட்டை சுத்தி காமி.
அதுக்கு நாங்கள் நெக்ஸ்ட் டைம் தெளிவாக வீடியோ போடுறோம்னு சொல்லு.
நாங்கள் நெக்ஸ்ட் டைம் தெளிவாக வீடியோ போடுறோம்.
பாய்.
ஒரு ஸ்டாண்ட் வாங்கிடுவோம்னு சொல்லி
ஒரு ஸ்டாண்டு வாங்கிடுவோம்.
நாங்கள் ஸ்டாண்ட் வாங்குறோம். சின்ன மொபைல் வச்சு தான் போடுறோம் சார்.
நாங்கள் ஸ்டாண்ட் வாங்குவோம். இப்போ சின்ன மொபைல் வச்சு தான் போடுறோம்.
சின்ன மொபைலை வச்சு தான் போடுறோம் அப்படின்னு.
உங்களால் முடிஞ்சது பாரு.
அவங்க தமிழ்நாடுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க சத்தியமேஷ், நமக்கு ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
ம்.
ஒரு 1000 காசு கொடுவீங்க.
ஏய் சாவடி வாங்க ஈடுபாடு உடையவன்.
ஏய் தம்பி, அது மாதிரிலாம் பேசக்கூடாது. பாசம் பேச.
அவளை நான் திட்டுறேன்.
நான்
இல்லை, நான் அவங்கள தானே சொன்னேன்.
ஏ அவளை சொன்னாங்க சத்தியமேஷ்.
என்னைய
அது மாதிரி சொல்லாத சுபா. இல்லை சாமி, இல்லை இல்லை. ரித்து தான் அது என் கூட ரொம்ப நேரம் அந்த லைவ் போட்டேன்னா வச்சுக்கேன்.
அம்மா இப்படி போயிடுச்சு.
ஆ
வா சாமி, ரெண்டு பேரும் நம்ம லைவ்ல அம்மா உட்காந்துருக்கோம்.
விளக்கமாறு அம்மா இப்படி எல்லாம் போயிடுச்சு.
ஏ ரித்து.
எங்க பேர் ஓகே, நானும் யூடியூப் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். என்ன உங்க அப்பா யூடியூப் ஆரம்பிக்கலையா?
ஆ
இங்கே வர்றோம்.
அவங்களும் யூடியூப் ஆரம்பிக்கலான்னு இருக்காங்களா?
இருக்கு.
ஏய், அவங்க நமக்கு கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்கப்பா அவங்களாம்.
ம்.
ஏய், என் ட்ரெஸ் ஏத்துறது இது நாங்கள் மீஷோல ஆர்டர் போட்டு அதெல்லாம் சொல்லிட்டுங்க.
ஓடு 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 ஓடாது.
இந்த இதை எடுத்துட்டு வாடா இருக்கு.
இராது, அப்புறம் என்ன ஓடாது.
அப்படியா? சரி,
ம்.
இந்த வரேன், நான் எடுத்துட்டு வரேன்.
இது என்ன இங்கே
நான் இனிமே லைவ்ல வரமாட்டான்.
அது என்னையும் சொன்னாங்க, ஒன்னையும் சொல்லல.
நான் சுபாவை தான் சொன்னேன், ஒன்னும் சொல்லப்பா.
ம்.
என்னதான் சொன்னேன்?
நான் ஒன்னும் சொல்லலை.
ஏய், ஒன்னு என்னைய தான் சொன்னாங்க, ஒன்னையும் சொல்லல.
வா வா சாமி. பாரு, ஒன்றை தான் கேட்குறாங்க, வா.
இப்போ நான் தான் 1000 ரூபா காசு கொடுன்னு கேட்டேன். நீ வந்து எனக்கு சொன்ன.
இந்தாங்க, இது மீஷோல ஆர்டர் போட்டு ஃப்ளிப்கார்ட்.
இந்தா இதை அப்படியே அப்படியே சொல்கிற ரெண்டு பேரும்
இந்த வாட்ச் நாங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டோம். இதோட ரிவ்யூ சொல்கிறோம் நாங்கள்.
நான் காட்டுறேன். அப்படியே
வாட்ச் பாக்ஸே நல்லா ப்ரீமியமாக இருக்குது.
அப்படியே நேராகவே காட்டாது.
யாருமே இல்லை சத்தினி. இதை மட்டும் காட்டுங்க, ஆப்ஜெக்ட் மட்டும் காட்டுங்க.
இராங்க,
ஃபஸ்ட்டு காட்டுங்க. யாருமே இல்லை.
வருவாங்க இரு.
வந்தோடனே நம்ம சொல்லிக்கலாம், எதுக்கு வேஸ்ட்டாக இப்பயே கத்திக்கிட்டு. நீங்கள் ஒரு ஆள் வந்தாலும் சொல்லுங்க, நான் அதுக்குள்ளே ஒரு பாயிண்ட் அது எழுதி முடிச்சிருவேன்ல.
ம். நைட்டு எழுதலாம், அப்படிதான் அவங்க தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு தான் இருக்கேங்கிறாங்க. அது போயிட்டாங்க அதுக்குள்ள.
அதான்
பார்த்துட்டே தான் இருக்கேன்.
இந்த வந்துட்டாங்க.
ஆ.
ப்ரீமியமாக இருக்குது பாக்ஸே. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ ருபீஸ்?
இது 250 தான் வந்துச்சு சம்திங் அந்த மாதிரி தான்.
ஆ
ஃப்ளிப்கார்டு தான். இதில் ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த கார்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆமாம் தானே ரீத்து? உனக்கு விளையாட வச்சுக்கிறியா? கோச்சிட்டு இருக்கு
வாட்ச் தானே.
பாருங்க. அப்புறம் வாட்ச்சு நமக்கு பாக்ஸ்குள்ளே இருக்குது. சரியா உங்களுக்கு
உங்களுக்கு கொஞ்சம் சிங்கிள் இல்லை போல.
சிக்னலுக்கு சிங்கிள் அனுப்பிச்சிட்டாங்க.
சிங்கிள் இல்லை போல. சரியா சரியா
சிக்னல் இல்லை போல், அதனால சரியா தெரியல. இந்த வாட்ச்
ம். எஸ்.
இது கூட ஸ்பாஞ்சும் கொடுத்துருக்காங்க, உடையாம இருக்கணும்னு.
இதோ வரேன்.
ம். போனா வந்து
வியூஸே இல்லை.
யாரும் இன்ஜினியர்ஸ் மட்டும்தான்.
ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான்.
இன்ஜினியர்ஸ் தான்.
அவங்களும் போயிட்டாங்க.
லைவ்ல தான் இருக்கேன்னாங்க. ஒரு 20 செகண்டாவது ஓடிச்சுன்னா என்ன திருப்பி யாராவது பார்ப்பாங்க. ம்.
பேசாம இப்படியே காட்டிட்டு இருங்க. யாரோ வந்தாங்கன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணி.
வேற ஒன்று ட்ரெஸ் எல்லாம் இப்படி கை வச்சு போட்டு தான் நமக்கு காமிக்கணும். இரு.
லைவ் மூணு.
க்ளோஸ் பண்ணிடலாமா?
லைவியா? வியூஸ் வரலையா? பாருங்க, ஒரு வராங்களான்னு ஒரு 2 நிமிஷம் பாருங்க.
எல்லாரும்
வந்தாங்கன்னா அப்புறம் நம்ம ஏதாவது ஆர்டர் போட்டுருந்தோம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க ஒருத்தவங்க.
இருக்கே, ஆனா உங்களுக்கு
என்ன
என்னது ஒன்றும் இல்லாமா?
கமிலால?
சிக்னல் ப்ராப்ளம் உங்களுக்கு. சிக்னல் ப்ராப்ளம் தான் இருக்கு.
ஆமா, கொஞ்சம்.
சிக்னல் ப்ராப்ளம் இருக்குதான். யாரையும் என்ன கட் பண்ணிடலாமா?
நம்ம காமிக்கல.
வீடியோவே காமிக்கலையாட்டுருக்குது இல்லை?
அவங்களுக்கு.
ஆமாம். இந்த வாட்ச் தெரியுதான்னு பாருங்க. வாட்ச் ரித்திக் ஹாய்.
ஹாய், இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க போல.
You useless fellow hi.
வெள்ளம்.
அவங்க பேரை டிஃப்ரெண்டாக வச்சுருக்காங்க. யூஸ்லெஸ் ஃபெலோன்னு ஹாய். ஐடி பேரே டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க.
Where are you from?
Where are you from?
Cuddalore district.
Cuddalore district. நாங்கள் வேப்பூர். நீங்கள் என்ன ஊர்? You are you from? என் பேர் sister.
You what's your name?
What's your name?
3 members. இப்போ காட்டுங்க.
3 members.
ட்ரெஸ்
இந்தாங்க.
இப்போ நம்ம ஒன்னா Indian but living in எல்லாரும் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வருவாங்களா?
ஒண்ணுதான் மறுபடியும் New Zealand.
தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் ஒன்றும் இல்லை. வெளி வந்தாங்கன்னா அதர் ஸ்டேட்டு தான் அது.
Which ஸ்டேட்னு கேளுங்க. இன் இந்தியா which state கேளுங்க.
எங்க சும்பத்தாங்களே.
இன் இந்தியா which state கேளுங்க. இன் இந்தியா which state
என்னை மட்டும் திட்டினா
யாரு?
அவங்ககிட்ட கேளுங்க. ஆஹா, அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் இந்தியன்காரங்க தான், ஆனால் நான் ஜீலாண்ட்ல இருக்கேன் அப்படின்றாங்க.
அவங்க என்ன சொல்றாங்க? India but living in New Zealand.
அதனால நீங்க என்னன்னு கேளுங்க.
எந்த ஸ்டேட் நீங்க இந்தியாவில்?
Which state?
Which state?
Tamil Nadu only.
Tamil Nadu only.
Do you know Tamil?
Tamil Nadu.
Do you know Tamil? கேளுங்க.
Do you know Tamil? Which district? கேட்கணும்.
இப்போ கொஞ்ச நேரம் கீழே இறங்கி விளையாடு.
வா.
ரித்துக்கே வாப்பா.
விழுந்துடாத, விழுந்து விழுந்து மண்டை விழுந்துடும்.
இதை தானே சொன்னுச்சு.
இதுதான் சொன்னான், கீழே விழுந்துருவியோன்ட்டு.
வா. எனக்கு என்ன உனக்கு என்ன நீதான் திட்டுறீங்களா?
Which district மறுபடியும் கேளுங்க.
இல்லை, நீ வா, என்கிட்ட வா,
Little bit
Little bit.
வா, என்கிட்ட வா,
Tamil, little bit. Which district?
Which district?
என்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட சொல்லுங்க. ஆ, திட்டுனீங்க பிள்ளைய?
நான் திட்டலக்கா, சுபா தான்.
சத்தியமே திட்டக்கூடாது. சரி, ரொம்ப சொல்லுங்க.
சுபா சொன்னதுக்கு இவன் கோயிச்சிட்டான்.
ம்.
இல்ல, அம்மா என்னதான் சொன்னுச்சு, டான்ஸ் சொன்னுச்சா?
தம்பி அது சொல்லாதடா அப்படின்னு சொன்னான். சுபா சொல்றதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னான்.
நான் சொல்லல.
அதுதான் உனக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க.
நான் எச்சரிக்கை தானே சொன்னேன். அது மாதிரி பேசக்கூடாது.
Which district?
சுபாக்கு தெரியல.
You are from which district?
I am not sure.
Parents.
Parent Tamil Nadu.
ஓ, உங்க பேரண்ட்ஸ் தமிழ்நாடுவா?
ஓ, அவங்க பேரண்ட் தமிழ்நாடு. நமக்கு தெரியாதாட்டு. ஏய் தம்பி, இங்க பாரு ரித்து, நமக்கு நியூசிலாந்துல இருந்து நம்ம விவோ பாக்குறாங்க. உக்கார் சாமி.
ஆ, சொல்லு சொல்லு, நீ சொல்லு, பாடுற சீக்கிரம் சீக்கிரம். நம்ம
ரித்து ரைம்ஸ் பாடு வா.
எனக்கு திட்டுனீங்களா?
மூணு பேர், மூணு பேர் seconds.
எல்லாம் அதர் ஸ்டேட்டு அதர் கண்ட்ரில இருந்து தான் அதிகம் வராங்க.
Willi, I am settled in New Zealand, Williamstown.
Williams.
ஓ, என்ன படிக்கிறீங்கன்னு கேளுங்க. என்ன படிக்கிறீங்கன்னு கேளுங்க.
அது யாருன்னே தெரியாது. நம்ம என்ன
சும்மா கேளுங்க.
படிக்க மாட்டாங்க, ஒர்க் பண்ணுவாங்க அது.
ஓ,
யாரும் இதுவரை தமிழ்காரங்க வரல அப்படின்னு.
ம். அந்த இவங்க தமிழ் தான் சதுமிஸ் இன்ஜினியர்.
யாரு? இன்ஜினியரிங், ஆமாம், அவர் போயிட்டாரு.
தமிழ்லயே தான் மெசேஜ் கூட பண்ணாங்க.
அது தமிழில் தான் மெசேஜ் பண்ணாரு, அப்புறம் கிளம்பிட்டாரு. இப்போ இருக்கிறவங்க வந்துட்டாரு. அது நான் தான், நான் தான் லைன்ல தான் இருக்காங்க.
நான் தான்.
அது
ஐயா ஐயா.
Good keep it, good watch, good watch Aadhi, நல்லா இருக்கு.
Good keep it. O.
Thank you.
மீஷோல ஏதோ ட்ரெஸ் ஆர்டர் பண்ணிருக்கேன்
சொல்லாதீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும் தாங்க.
கடிதம் என்னும்
தம்பி
நீங்க எனக்கு திட்டு நல்லா அதனால தான்.
சாப்பிட்டீங்களா? நான் தான் முதல்ல.
இது வேற, அது கவிதை.
இந்துஸ்தான் ஏசி இன்ஜினியரிங்.
பிச்சிடாத. அக்கா எழுதுறல, வை, கீழே வை. என்ன யாரையும் அடிக்கிறேன்?
அது என்ன அம்மா வாங்கிக்கிற? அம்மா தான் என்ன திட்டுச்சு.
சரி சரி, அம்மா எல்லாம் அடிச்சிடறேன், நீ கீழே வை.
அடிக்கிறேன்.
அம்மா தான் அடிக்கும்.
அம்மா அடிக்கலாமா?
அங்கே மீட்ரு மீட்டர் அடிச்சுக்கும், கரண்ட் பிடிச்சிக்கும்.
என்ன அமைச்சிருக்காங்க? லா பார்த்துட்டு இருக்கேன்.
கீழே உட்காரு.
அந்த மாதிரி தான் அமைச்சிருக்காங்க.
இல்லை,
இல்லை பார்த்துட்டு யாரக்கா கேட்குறீங்க?
பா,
உங்களை தான் கேட்குறேன். உங்க பேர்?
சாப்பிட்டீங்களா?
யாரக்கா சாப்பிட்டீங்களா?
மூஞ்சி வெளியே
புகழும்
ஐயோ,
இந்த ஆதி ட்ரெஸ்ஸு சொல்லாதி.
இந்த வர சதுவேஸ் முடிக்க போறேன்.
ஆ இதை கட் பண்ணா ம் சாப்பிட்டேன்க்கா.
அடிச்சா பெரியம்மா சொரிக்குது. என் பெரியம்மா அடிச்சா உனக்கு சொரிக்குது.
சுதர்சன் பேர் சுதர்சன்.
சுதர்ஷன். ஓ,
சுதர்சன் நல்ல பேரு இல்ல?
என்ன படிக்கிறீங்க அப்படின்னு.
அதான் இன்ஜினியரிங் போட்டிருக்காங்களே.
அவங்க அப்பாவா கூட இருக்கலாம்.
இந்துஸ்தான் ஏசி இன்ஜினியர்ஸ்.
அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் தலையில ஒட்டிக்கும் வைப்பா.
திகழ்ந்தது.
வச்சுட்டு வேற வாட்டி வந்துருப்பா.
அடிக்காத தம்பி.
நீ தான் எல்லாம் திட்டுங்க.
இங்க பாரு, உன்னை தம்பி பாப்பான்னு நினச்சி பேசினாங்கல்ல, அந்த அங்கிள் பேர் சுதர்சன். அவங்க இன்ஜினியரிங்கா? வா.
அம்மா என்னை திட்டிட்ட, நான் இனிமேல் என்னைக்கும் லைவ் வரமாட்டேன்.
சரி, எனக்கு லைவ் வர்றான். ஓகே பாய், கட் பண்ணிடுறான்.
ஏன் சதுவேஸ் இப்பதான் வர போயிட்டாங்களா எல்லாரும்?
அங்க இருந்து யாராவது என் கூட விளையாடுறீங்களா?
யார் விளாடணும்?
நீ என்ன ஆந்திரா காவு?
வேலை இருந்துகிட்டே இருந்துச்சுல்ல.
தித்து.
ஓகே பாய்.
அவனை
அவ்வளோதான். அவனை திட்டுறீங்களா அப்படின்னு.
திட்டாதீங்க, அவனை திட்டாதீங்க.
திட்டாதீங்க தம்பி, உங்களை திட்டக்கூடாதான் தம்பி.
ஏய், அவனை திட்டாதீங்கன்னு வச்சிருக்காங்க. Thank you uncle சொல்லு. தேங்க்யூன்னு சொல்லு.
Thank you uncle.
ம். இந்தா சொல்லு, கிட்ட வந்து சொல்லு.
Thank you uncle.
ம்.
அங்கிள் அவங்க அண்ணாவா அங்கிள்.
அண்ணாவா அங்கிள்?
ட்ரெஸ் எல்லாம் காட்டுங்க.
ஓகேடா பட்டு, ஓகேடா பட்டு தம்பி உனக்கு தான் வா.
கண்ணுக்கெல்லாம் கண்ணு போகுதுப்பா.
ட்ரெஸ் எல்லாம் காட்டு, ட்ரெஸ் எல்லாம் காட்டுங்க சதீஷ்.
கண்ணு உள்ள போயிடும்.
அப்படின்னா வருவாங்க இன்னும் கொஞ்சம் பேரு.
வா.
ஏன் அந்த லைட் யாரும்மா போட்டு வந்தது?
ஓகேடா பட்டு.
அம்மா, அந்த லைட் யாரும்மா போட்டு நிறுத்துப்பா, போய் நிறுத்துப்பா.
சரி ஓகே பாய். நிறுத்திக்கலாம்.
நீங்க இது பண்ணி பாருங்க சத்தியமே. ட்ரெஸ் எல்லாம் காமிச்சு பாருங்க, யாராவது வராங்களான்னு.
வேணாம்.
ம், வந்துரு.
சுபாவை பார்க்க சொல்லலாமா? அவங்க ஃபோன்ல.
எங்க யாருன்னா ஒருத்தங்க லைவ்ல ஒரு 2 மணி நேரம் உக்காந்தா வந்து.
அது இருந்தா கொஞ்சம் எடுக்கக்கூடாது.